Hi guys, welcome to our academy. So இன்னைக்கு நம்ம இன்ஸ்பெக்டர் பாய்ஸ்ல டே லெவன்ல இருக்கோம். சோ ஒன்னு இல்லங்க, மூணு விஷயத்தை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பார்க்கும்போதே தெரியுது சர்டைன் கண்ட்ரீஸ் அண்ட் அந்த அந்த பார்லிமெண்ட் நேம்ஸ், ஓகேவா? சில நாடுகளுடைய நாடாளுமன்றங்களுடைய பெயர்கள் தான் கொடுத்திருக்காங்க. ஜப்பானை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? டயட்னு சொல்லுவாங்க பார்லிமெண்ட்டை. ரஷ்யால வந்து என்னன்னு சொல்லுவாங்க? டியூமா, ஓகேவா? அமெரிக்கால வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா காங்கிரஸ் சொல்லுவாங்க. தென்னாப்பிரிக்கால என்னன்னு சொல்லுவாங்க? நாடாளுமன்றம் சொல்லுவாங்க. நான் நாலு நாடு எழுதி போட்டிருக்கேன், மீதி இருக்கக்கூடிய நாடுகளை நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி பிரகடன நிலை, அவசர நிலை வந்து சொல்லியிருப்போம்ல. சோ தேசிய அவசர நிலை, அதாவது நேஷனல் எமர்ஜென்சி வந்து ஆர்டிகல் த்ரீ பிப்டி டூல டிக்ளேர் பண்ணிருக்காங்க. நிதி அவசர நிலை, பினான்சியல் எமர்ஜென்சி வந்து ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டில டிக்ளேர் பண்ணிருக்காங்க. மாநிலம் நேஷனலுக்கு என்ன வரும், சாரி ஸ்டேட்டுக்கு என்ன வரும்னு சொல்லுங்க. ஸ்டேட் எமர்ஜென்சி வந்து நீங்க தான் கமெண்ட் பண்ண போறீங்க. நெக்ஸ்ட் முக்கியமான ஹெட் குவார்டர்ஸ் சார்க்கு வந்து பாத்தீங்கன்னா காத்மாண்டுல இருக்கு. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல அதை தொடங்க தொடங்குனாங்க. ஏசியன் வந்து பாத்தீங்கன்னா ஜகார்த்தால இருக்கு. அது தொடங்கின இயர் என்னன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. பிரிக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுல துவங்கினாங்க. அதோடைய தலைமையிடம் எங்க இருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ நிறைய விஷயங்களை கேட்டிருக்கேன், மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.